நடுக்கல், நட்டு வைக்கக்கூடிய கல், அதுதான் நடுகல். நட்ட கல்லும் பேசுமா நாதன் உள்ளிருக்கையில்? பேசும். ஒரு நட்ட கல்லை என்ன அதில் எழுதியிருக்கிறது என்று பார்த்தால் அது பேசும். அதுதான் நடுக்கல். யார் எப்பொழுது தோன்றினார்கள், எதற்காக அதை வைத்தார்கள், எந்த காலத்தில் அதை பொறுத்தார்கள் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல் அந்த நடுகல்லில் இருக்கும். பிற்காலத்தில் அந்த ஊரின் பெயரையே இங்கே என்று வைத்தார்கள். இதெல்லாம் நடுகல்லின் தொடக்கம்தான். 3000 வருடங்களுக்கு அல்ல, 5000 வருடங்களுக்கு முன்பே ஒரு வட்ட வடிவத்தில் ஒரு 6-7 கல்லை ஒரு 10-15 அடி உயரத்திற்கு நட்டு வைத்தார்கள். அது எங்கே? இங்கிலாந்தில் ஏதோ ஒரு தொலைதூரத்தில் யாரையோ எதிர்பார்த்து இந்த இடம் இங்கே இருக்கிறது, இங்கே வாருங்கள், நாங்களெல்லாம் இங்கே வசிக்கிறோம், வாழ்கிறோம் என்று இந்த விண்ணுலகத்திற்கு தெரிவிப்பதற்காக அவர்கள் அந்த கல்லை நட்டு வைத்தார்கள். இப்படித்தான் நடுகல் ஒவ்வொரு நாட்டிலுமே வைத்தது. சிலர் அதை லிங்கமாக சொன்னார்கள், அதற்கு உருவத்தையும் கொடுத்தார்கள். நட்ட கல்லும் பேசுமா? நிச்சயம் பேசும். அதில் என்ன எழுதியிருக்கிறோம் என்பதை வாசித்தால் அந்த கல் பேசும். நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். இப்படித்தான் நடுக்கல் என்பதுடைய கான்செப்டே வந்தது. பல கிராமங்களில் இது போல நட்டு வைத்த கல், அதில் உருவம் வைத்த இருக்கிறது, ஆண் பெண் என்று பல கற்கள் இருக்கிறது. இதை நீங்கள் கூகுளில் தேடி பார்த்தால் உங்களுக்கு கிடைக்கும். விக்கிபீடியா உங்களுக்கு முழு தகவலையும் கொடுக்கும். நட்ட கல்லும் பேசுமா நாதன் உள்ளிருக்கையில்? நாதன் பேசுவார், நட்ட கல்லும் பேசும். இதுதான் கான்செப்ட்.